வீரன் அந்த கண்ணு நட்டிங்கிற அச்சத்துக்கு பல பத பணிமல கண்ணு நட்டிங்கிற சகலத்துக்கு பல பதம் வீரன் ஜபதி ஜபரி கண்ணு நட்டிங்கிற கிந்தர ஜபதி ஜபரி கண்ணு நட்டிங்கிற கிந்தர லோகம் கண்டவர் தாசியார் பிண்டம் வீரன். அந்த முப்பத்தெண்டு முறை கலை கண்டோர் கதிகளங்கு கொண்ட எந்த வீரத்தாலே முப்பத்தி முக்கால் தேவர்கள் நாற்பத்தி நாயிரத்தி கூட்டங்கள் சந்திரன் சூரியன் அக்னி வாழும் தேவர் மூவர் அடங்கு. அப்படி இந்த சிவசங்கராபுரி கோட்டை, இந்த சிவசங்கராபுரி கோட்டையில் ஜெயமதா சூரன் ஜெயமதா சூரன் சோதனை குறைவில்லாமல் தீரும் சிறப்பான ரோட்டமுறை
மாலு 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 உன் வாயில எம்பு. என்னடா ஒரு நல்ல பாக்குறேன், உங்க அம்மா தாலி அறகுறாங்க குட்டி. டேய் டேய் டேய், ஒரு நேரம் முதல்ல விட்டு உங்க அம்மா கொத்து நச்சுடுவேன் நானு.
என்னடா
என்னடா புண்ணாக்குறா நீங்க? சிரிக்காத, உங்க அம்மா தூத்துவாத எனக்கு.
என்னத்துக்கு அடிச்சு கிடப்பு நீ?
ஏ ஏண்டா?
இல்ல என்னத்துக்கு அடிக்கிற? எதனா நீ கேள்வி கேட்டு அவன் எதனா தப்பா பதில் சொல்லிருந்தா பரவாயில்ல அடிக்கலான்றது.
ஏய்
ஐயா என்னத்துக்கு அடிக்கிறப்பா சொல்லு பாப்போம்.
ஏய் அவன் என்ன பாடி வந்தா கேளவன
என்னத்துக்கு அடிக்கிற? நான் பாடுற வெங்கட பாடுற வெங்கட பாடுறேன் இங்க. அதாவது தவறு செய்வது மனித இனம், செய்த தவறை மன்னிப்பது தெய்வத்தை குணம் சொல்லுவாங்க.
இளம் ஏய்
தவறு செய்யாத உலகத்துல யாருமே கிடையாது.
கிடையாது.
செய்த தவறுன்னு மனசுல நினைச்சாலே போதும், மீண்டும் அந்த தவறு யாரும் பண்ண போறது கிடையாது.
ஏய்
நீங்க இல்ல நான் இல்ல, யாரா இருந்தாலும் மனுஷனா பிறந்தா மொத எதிரி யார் தெரியுமா?
யாரு?
கோவம் தான் சாமி.
கோபம்.
கோவத்தால ஒரே ஒரு மயிர் கூட ஒண்ணு பண்ண போறது கிடையாது.
அதனால
இதே நிதானம் அமைதி பொறுமை இருந்ததுன்னு வை, மயிர் இழையினால மலையை கூட கட்டிருக்கலான்னு வீர துறவி சுவாமி விவேகானந்தர் எப்ப சொல்லுகிறார்.
ஏய்
கோவப்பட்டா மனசு கெட்டு போயிடும், மனம் கெட்டு போயிட்டா உடம்பு கெட்டு போயிடும், உடம்பு கெட்டு போச்சுன்னு வைய.
ஏய் கட்டுப்பாடு ஏய்
ஏய்
எப்படியா அப்ப என்னத்துக்கு அடிப்பா?
ஏய் ஏய்.
ஐயா ஐயா
என்னவோ பாரு, அவங்க அம்மால நல்ல நல்லதுமா வாங்கி கட்டின்னு போக போறேன். நீ பாத்து நேரு.
அளவடி டேய்
ஏய் ஏய் இதோ போடா, சோத்த முடிக்கணும் கம்முன்னு.
நானா புது சொல்றேன்.
நான் சும்மா வச்சுன்னுக்கிறேன், நீ கம்மு நின்னு பேசினுக்கிறான். நான் ஏமாந்த புள்ளியாரா? நல்ல நாள் அதுமா நீங்க பொங்கல் அதுமா இவன் அடிச்சு நான் செத்துட்டான். எங்க அம்மாவுக்கு இவன் புள்ள கொடுப்பாளா?
டேய்
என்னடா பேச்சு பேசிக்கிறீங்க?
உள்ளையா வருமானான்னு கேள்றா. பேசுற வார்த்தையில அர்த்தம் வேற அனர்த்தம் வேறடா. பாத்துக்கா, இதெல்லாம் வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறீ நீ.
ஓ my God, sorry brother.
மயிர் காட்டா. டேய் அமைதியாடுறா.
டேய் அளவடி அடுத்த நிமிடம் ஜபக்கு இன்று ஏன் காலதாமதம்?
சரி, ரெண்டு பேர் இருக்கிற யாரு கேக்குற?
உன்னை கேட்கிறேன்.
என்ன கேக்குற?
எந்த காலத்தாமதம் கேட்டேன்.
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
தகுந்த பதில உரைக்க வேண்டும்.
யாரு கேட்டு சொல்லணும்?
என்னிடத்திலே சொல்ல வேண்டும்.
யார் சொல்றது?
நீ சொல்லணும்.
யாரு கேக்குறது?
நான் கேட்கிறேன்.
கேளு
சத்தாண்டா சாகுரு.
ஏய், ஏண்டா காலத்தாமதம் என்று கேட்டேன்.
அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
நான் கேட்கிறேன்.
யாரு கேக்குற?
உன்னை கேட்கிறேன்.
என்ன கேக்குற?
ஏண்டா காலத்தாமதம் கேட்டேன்.
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
தகுந்த பதில உரைக்கணும்.
யாரு கையில சொல்லணும்?
என்னிடத்திலே சொல்லணும்.
யாரு சொல்றது?
நீ சொல்லணும்.
யாரு கேக்குறது?
நான் கேட்கிறேன்.
கேளு.
ஏ அவங்க தானே
ஏய்
பெரிய வச்சுனுங்கிறான். உம்மால சாமான் எத்தனை மூஞ்சி கீஞ்சு மூடும்.
எங்க எடா பாப்பா, எட்ரா
கம்முனுங்கிறான். தம்பிக்கிட்ட குத்து தூங்க வச்சுனுங்கிறான். கம்முன்னு எடுக்கிட்டான் எடுக்கிட்டான்.
எடுடா, எடு எடு.
ஏய், மோசமானவன். ஐயோ மோசமானவன்.
நீங்க கை
பௌர்ணமி பௌர்ணமி அம்மா சொந்தம் மாத்திக்க ஆகாது, மாறிடுவான்.
யாரு இவனா? ஏன் மென்டல் ஆயிடுவானா?
மென்டலா உங்க அம்மால லூசு நானு.
ஏய்
என்னடா நீ கூப்பிட்டான்.
அவன் அவன் என்ன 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 உக்காரு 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 உக்காரு.
சாரி மச்சான். என்னடா ஒரே தட்டுல ஒன்னா உட்காந்து. சாரி சாரி என்ன தலா இல்ல சரியா பட்டுச்சு.
ஏண்டா ஏய், பெரியவங்க சின்னவங்க மேல் வரப்பு கீழ் வரப்பு வரப்பு அது என்னடா உனக்கு? அவர் எப்படிப்பட்ட ஆளு? சிவசங்கராபுரி.
கொட்டையால குடி.
கோட்டை கோட்டை.
ஆமாம்,
சுயம்டா சூரன்.
ஏய் ஏறாவ சுயவண்டா சூரன் இல்ல, ஜெயமண்டா சூரன்.
வா, மலையனூர்ல போய் ரெண்டு பேரும் நிக்கலாம். ஜெயமதாசுரன்.
அப்படியாப்பட்ட ஒரு வீராதி வீரன்,
சூராதி சூர சூத்து ஓட்டு
சூரர்க்கெல்லாம் தலைவர், அதிவீர பாண்டியன்.
ஏய்
பல பல ஆளு குத்துருவான். என்ன சொல்லிட்டாங்க? கேளு அவன் என்னன்னு.
ஏய் வளவடி அழுதுமே ஏன் காலதாமதம்?
சாமி சொல்லுங்க. ஆ
ஏய் அண்ணா சும்மா என்ன கால தாமதினா எவடா பதில் சொல்றதா? உங்க இஷ்டத்துக்கு வருவீங்க, என்ன கால தாமதி காப்பீங்க? எங்க வாயில சொல்லி கிடக்கணுமே என்ன? நான் உங்க சட்டத்துல எழுதி வச்சுக்கிட்டாடா? நீங்க கேட்கணும், நான் பதில் சொல்லணும். மாத்திரை ஏய் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாத்திரை எல்லாத்தையும்.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. நான் என்னன்றேன்னா, யாரு யார வேணாலும் என்ன கேள்வி வேணாலும் கேட்டுடலாம்.
ஏ கேட்கலாம்.
ஆனா கேள்விக்கு உண்டான பதில சிந்திச்சு சுயமா சொல்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
அதனால ஏய்
நீ வரத்தெல்லாம் கேட்டிய, இன்னைக்கு ஒரு மாதத்துல அவன் உன்னை கேள்வி கேட்பான், நீ பதில் சொல்லு பாப்போம்.
ஏய் நீ கேட்க போறியா?
என்ன
மத்த இனிமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாத்தணும் எல்லாத்தையும்.
ஏய்
இனிமே பபுனேஸ்வர் வெளியே வந்தா பபுனேஸ்வர் கேள்வி கேட்பான், சூரவாசக்காரன் மன்னராசக்காரன் பதில் சொல்லணும்.
அப்படியா?
மாத்து எல்லாத்தையும்.
சரி கேள்றா.
கேட்கட்டுமா?
ஏய்
பதில் சொல்லணும்னா
கரெக்டா சொல்லிடணும்.
கேளு.
இருபத்தொன்பது மா வரணும்.
டேய் மாடு வரணுமா?
மாநிலோட போனேன். சாரி சாரி, வீட்டுல அடி இருக்கு.
பின்னா அவன் அவன் என்ன சொல்லுகிற, நீ என்ன மானு வரணும் மானு வர்றேன்னு
மாடு. ஏய் ஏய்
இருபத்தொன்பது மா எழுத்தால மா வரணும்.
சைலண்ட் ஆமா ஐயா.
வர வேண்டும்.
Silent,
Silent silent.
don't talk less me. Yes, keep it up. Shut up வரும்போது உங்க அம்மாளிச்சு போட்டு நோத்து.
ஏய்
உங்க அம்மா யாரு? எங்க அம்மா யாரு?
சரி விடு, எல்லாம் ஒண்ணுதான்.
சரி விடு, எல்லாம் ஒண்ணுதான். உனக்கு கேட்ட பதில் மாமா உட்காருமா.
சரி விடு. இருபத்தொன்பது மா வரணும்.
அம்மா வர வேண்டும்.
ஆனா பதிலும் விளக்கமும் பொருளும் அதுலயே அடங்கி இருக்கணும்.
டேய் எப்படிடா?
என்ன இருக்குது சொல்லு.
பதில தெரிஞ்சா சொல்லு.
டேய் கேள்றா நான் சொல்றேன்.
அதான் சொல்லிட்டு நான் அப்புறம் நான் உன்ன கேள்வி கேட்டுருப்பா, என்ன கேள்வி கேட்டுருப்பா? அவன் என்ன கேட்ட முதல்ல கேள்வி மூலையில ஏத்துறியா நீ?
டேய்
மொத்தம் இருபத்தி ஒன்பது மா வரணும்.
அம்மா வர வேண்டும்.
கேள்வியும் பதிலும் அதுக்குன்ன விளக்கமும் அதுல அடங்கி இருக்கணும்.
ஏய் ஏய் அப்படியா?
சொல்லு பாப்போம்.
எப்படிடா கேள்றா நீ?
ஏய் அதான் கேட்டான்றாங்க மொத்தம். அப்புறம்
டேய் எப்படி அது எப்படி கேட்டாதானடா எனக்கு தெரியல
அப்ப உனக்கு தெரியாதா? இருபத்தி ஒன்பது மார்க் விளக்கம் தெரியல.
தெரியல.
புட்டு புட்டு வைப்பான் பாரு, அப்புறம் கேளு.
வா புட்டு வைப்பா.
ஆ வைக்கிறேன்.
ஆஹா
நீ நீ வை ஆ புட்டு வைப்போம், நீ வயசுக்கு வந்தா வைப்போம்.
புட்டு ஒண்ணுமா இடையிலேயே போகணுமா? சாமி சொல்லட்டுமா?
சொல்லு.
இருபத்தொன்பது மா வரணும் சரியா?
ஏய்
இப்ப வீட்டுல நீ இருக்கிற, உங்க மனைவி இருக்காங்க, ரெண்டு பேரும் இருக்கீங்கன்னா எவ்வளவு அரிசி போட்டு மூணு வேளைக்கு சாப்பிடுவீங்க?
நான் இருக்கிறேன். ஏய் ஆமாடா, சும்மா கையடிச்சு போட போறோம்.
அது என்ன ஊர்ல வந்தா மட்டும் பேசின் தீனி தோன்ற, வீட்டுல கையடிச்சு போடலாம்.
ஏ அது ஊர் சொல்றா.
ஊர் சோறுனா உப்பில துண்டு போலாம்.
ஏய் அது நமக்குன்னு செஞ்சதுடா, அது வீணாக்க கூடாது.
ஆ சூப்பர்.
வீட்டுலனாக்கா அப்படி கிடையாது.
ஆ சரி, கையடிச்சு போடுற உனக்கும் மொண்டாட்டிக்கும்.
கேளு கேளு.
ஏய்
இப்போ அந்நேரத்துக்கு நாலு பேர் விந்தாடி வீட்டுக்கு வந்துடுறாங்க.
வராங்க.
நீ போடுற கையடிச்சு நாலு பேருக்கு பத்துமா?
பத்தாதே. ஏ எப்படிடா பத்தும்?
பத்துமா? அதான் பத்துமா?
ஏ பத்தாதா?
அதான் பத்துமா?
பத்தா
ஏய் உங்க அம்மா தாலி அறுத்தா பத்துமா?
அம்மா
ஏய் ஏய் பதில்
பத்துமா?
அடே பத்துமா
பத்மா இல்ல உங்க அம்மா. மொத்தம் இருபத்தி ஒன்பதுமா, அதுல பத்துமா வந்துட்டேன்.
பத்துமா வந்துச்சு.
மீதி இருக்கிறது பத்தொன்பது.
டேய் இன்னும் பத்தொன்பது மா வரணும்.
விளக்கம் சொல்லாம.
பத்தொன்பதுமா வரணும்.
ஏய்
இப்போ இந்த சின்ன பையனை எடுத்துக்கோ, இந்த என் தம்பி எடுத்துக்கோ.
யார் இவனா? ஏய்
அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை.
ஏய் அது அவனுக்கு தானே இல்லடா,
ஏ தேர்மல ஆசியா
ஆ
எல்லாருக்குமே தேனுன்னா தனி சுவை, நாக்கு ஊறும்.
ஆமா,
இப்ப ஐயா எடுத்துக்க, தேனை கையில கொட்டா எப்படி சாப்பிடுவ?
நக்குவே
நக்கற பையன்.
சொல்றேங்க, தேனு மேல என் நம்பிக்கை ரொம்ப ஆசை.
ஆசை.
அவன் ஒரு தென்னை மரத்து அடியில போய் நின்னுங்கிறான்.
ஏய் கட்டிருக்குது.
மேல தேன் கூடு கட்டிங்குது. கீழ இருந்து என் தம்பி மேல பாக்குறான்.
ஏய் எட்டாவது.
அவனுக்கு அந்த தேன் எட்டுமா? எட்டுமா?
ஏய் எப்படா எட்டும்?
எட்டுமா?
எட்டாவது எட்டாவது.
எட்டுமா?
ஏன் உக்காரா ஓய் எட்டு மாடா பாரா பஞ்சு பஞ்சு ஓடுறான் பாரா உள்ளே எட்டு மாடா போச்சு ஓய்யா.
முதல்ல பத்துமா, இப்போ எட்டுமா வந்துட்டா இன்னும் மீதி இருக்கிறது பதினொன்னு.
பத்துமா எட்டுமா பதினெட்டு மா வந்துச்சு. ஏய் இன்னும் பதினோரு மா வரணும்.
இப்ப எங்க வீட்டுல பூனைக்குது, உங்க வீட்டுல எலிக்குது.
பூனை எலி பூனை எலி
சரியா? எங்க வீட்டா உங்க வீட்டா எங்க
எலி எலி
ஆ சொல்லு.
இப்ப எங்க வீட்டு பூனை வந்து உங்க வீட்டு எலியாண்ட வந்தா அந்த எலி அஞ்சுமா?
வந்து அஞ்சாது.
அது எப்படி அஞ்சுமா?
ஏய் அஞ்சாதுடா. ஏய் எப்படிடா அஞ்சு?
அதுதான் அஞ்சுமா?
ஏ அஞ்சாது அஞ்சா.
அஞ்சுமா?
ஆடா உங்க அம்மா சித்தி தாலி ஆரட்டா
ஏய் ஏய் ஏய்
நேற்று அடி பாரா போச்சு ஓலியா.
எங்க அம்மா தாலி எங்க சித்தி தாலி.
பதில் சொல்லிட்டு அடிக்கணும், இல்லை ஒருத்த நான் வாங்குவோம். இப்போ பதில் சொல்லிட்டு அடிக்கணும்.
ஏய் என்ன நீ தொட்ட நீக்கு நீ மத்தியிலே கெட்ட.
ஆ யார் நானு? நீ சுத்தமான மட்டி ஆயிடுற பொட்ட. சரி சரி, அஞ்சுமா வந்துட்டா?
சரியா?
ஏய்
மீதி இருக்கிறது எவ்வளோ?
அஞ்சுமா?
இன்னும் ஆறு இருக்குது.
மீதி ஆறு இருக்குது.
ஆறுமா
இப்ப இது ஒரு ஆயிரம் பேர் சபை.
சபை
இப்ப நீ போட்டுக்கிற வேஷத்தை மறந்துரு.
இந்த வேஸ்ட் இருந்தாலும் ஏய்
ஏன்னா நான் எதனா சொல்ல நீ என்ன அடிக்கோ என்னத்துக்க?
ஏய்
அதனால நான் எது சொன்னாலும் நீ கோவம் போடாத.
ஏய் விளக்கமா சொல்ற.
சொல்லு சார்.
ஏன்னா மேடையில இருக்கிறதுனால நம்ம ஒண்ணும் பெரிய ஆள் கிடையாது.
கிடையாது.
கீழே உட்காந்து பார்க்கறதால அவங்களுக்கு ஒண்ணும் அவ்வளவு முட்டாள் கிடையாது.
கிடையாது.
கற்ற கலைஞனை விட அமர்ந்து பார்க்கக்கூடிய அறிஞர்கள் தான் உயர்ந்தவர்கள். காஞ்சி தலைவன் பேரு அப்பா அண்ணா பேர் சொல்லிருக்காரு.
உயர்ந்தவர் உண்மை
நம்ம இதெல்லாம் ஒண்ணு பேசி யாருன்னா ஒரே ஒரு ஆள் எழுந்து என்னடா ஒரு பப்புனு வேஷக்காரன் ஒரு வில்ல வேஷக்காரன் பார்த்து இந்த கேள்வி கேட்கறியே அப்படின்னு ஒரு ஆள் கேள்வி கேட்ட கூட அந்த கேள்விக்கு நம்ம பதில் சொன்னாதான் நம்ம நாடக்காரன்.
உண்மை.
அதனால நான் என்னன்னா, நீ இப்போ சூர வேஷக்காரன் கிடையாது, நீ எல்லப்ப, அவன் பூவரச, நான் விநாயகம்.
இல்லை. எல்லப்பை பூவார்த்தை விநாயகம்.
நம்ம மூணு பேரும் இப்ப டீ கடைக்கு டீ குடிக்க போயிருக்கிறோம்.
ஏய் டீ கடைக்கு போயிருக்கிறோம்.
டீ குடிக்கும் போது என்னத்துக்கு உனக்கு இது?
தேவையில்லை.
இப்ப நீ யாரு?
எல்லப்ப பூவரச விநாயகம்.
அவன் யாரு? நான் யாரு? நம்ம எங்க போயிருக்கிறோம்?
டீ கடைக்கு டீ குடிக்க போறோம்.
ஆ இப்ப கேள்றா.
அந்த இடத்துல கேட்டுங்கிற உன்னை கேள்வி.
ஏய் ஆறு மாடா.
மீதி இருக்கிறது எவ்வளோ? ஆறு மாக்குது.
ஏய்
இப்ப உன் மொண்டாட்டி தேவடியா.
என்னத்துக்கு
பாவி என் முன்னாடியே எப்படியான்றான் அவன்?
ஏய் வாங்க. சரி சரி, நான் லூஸ் ஆகுறேன், நீ வேற.
ஆனாடா லூசு.
ஏய் இப்ப நீ யார் சொன்னானே? வெள்ளை வேஷக்காரன் கிடையாது சொன்னான்.
ஏய்
நீ எல்லப்ப, நான் விநாயகம், அவன் பூவரசன். நம்ம எங்க போய்க்கிறோம்?
டீ கடை டீ குடிக்க போகிறோம்.
இது கதையில தான் சொல்லிங்கிறானே.
ஏய்
இது கதையில என்ன கதையில?
கதை எப்படியா?
கதையில உன் பொண்டாட்டி யாரு? அதேதான்.
ஏய்
கதையில சார்பே
கதையிலங்க கதையில உக்கா, கோவப்படாத உக்கா. சரியா?
சொல்லு.
கதையில உன் மொண்டா
ஜாக்கி அந்த சேர் உடச்சிக்கு போகுது. ஜாக்கி ஜாக்கி
கதையில உன் மொண்டாட்டி தேவடியா, என் மொண்டாட்டி பத்தினி.
வா கோபாலுக்கு வா வா.
என்ன தலா?
இவர் மனைவி தேவடியா, உன் மனைவி பத்தினி.
ஆமா பத்தினி.
ஏன் அதே வந்து உன் மனைவி தேவடியா இருந்து இவர் மனைவி பத்தினியா இருந்தா
கதை வராது, கதை வராது. நீ வெடி வெடி நத்தனாலும் கதை வராதியா, யாருக்குமே புரியாது முதல்ல.
எப்படி புரியல? எனக்கே புரியல.
இப்ப ஹரிச்சந்திரா நாடகம் இருக்குது, வாலி மோட்சம் நாடகம் இருக்குது.
அதே கிரேதாயுகம், அதே ராமாயணம் திரேதாயுகம்.
ரெண்டு கதையும் ஒன்னா சேர்த்து ஒரு நாடகம் நடத்தினா கதை வருமா?
ஏய் அது வேற இது வேறடா.
அப்ப வராது இல்ல.
எப்படி கதை வேற வராது? ஆ
அப்ப நான் உன் மொண்டாட்டி யாரு?
எப்படியா
ஆ, என் மொண்டாட்டி யாரு?
பத்தினி.
பத்தினி. இப்ப உன் மொண்டாட்டி தேவடியா வந்து என் மொண்டாட்டி பத்தினி பார்த்து தேவடியான்னா என் மொண்டாட்டிக்கு மனசு ஆறுமா?
ஏய் ஆறாதே ஆறாதுரா.
ஆறுமா? ஆறுமா?
டேய் விடுறா ஆறு.
ஏய், யாரா முன்னாடி சொன்ன? ஆறுமாடா, ஆறுமா, ஆறுமா?
அடடடடே ஆறுமா
இல்ல உமால எருமோ. நான் தான் சொல்லிக்கிறேன். மொத்தம் இருபத்தி ஒன்பது வந்துட்டா.
இருபத்தொன்பது வந்துச்சா?
ஏய் அதை கூட ஆகும்னா ஏத்துக்கிறேன்.
ஏ பூவே உனக்கு இருக்குதுடா.
சாமி அதுக்குதான் பாத்துல படுக்குது, பாத்துக்க.
டே ஏய் டேய் வளவரி அப்படி எப்பப்பட்டவன் இந்த சிவசங்கராபுரி கோட்டை.
ஏ அவன் தான் சொல்றான் அதுக்கு மேல வந்து உங்க கூட.
கோட்டை ஆளா கூடிய சொல்லு.
ஏய் சிவசங்கராபுரி கோட்டை ஆளக்கூடிய ஜெயமதா சூரன் ஜெயமதா சூரபவற்றை யாதொரு குறைவில்லாமல் சீரும் சிறப்போடு.
அதானா உன் சா உன் சாமான விட்டுக்கிற சாமி.
ஏய் என்னுடைய கதாயுதம்.
ஏய், மொத்த பருப்பு கடிக்கிற மத்திராசு எங்க எங்க
ஏய் அது வாடாது,
ஏய்
ஆயா சட்டி பெச்சாரு போட்டு கடை கடைன்னு கஞ்சி நடக்கும். ஆ
என்னுடைய கதாயுதம்.
அது பருப்பு கடையில மத்து இல்லடா, பசங்களுக்கு வாங்கி கொடுற, பொங்கலுக்கு வாங்கி கொடுற கிளி கிளிக்கிற.
ஏய் ஏய் இந்த சிவசங்கராபுரி கோட்டையில் ஜெயமதா சூரபவற்றை யாதொரு குறைவில்லாமல் சீரும் சிறப்போடு.
ஆமாங்க. ஏ ஏய் அதானே
எப்படி தெரியுமா? அட வீர சூரன் நானு, வீர சூரன் நானு,
வீரசூரனானே எவ்வளவு வீரசூரனானே
வீர சூரன் நானு, வீர சூரன் நானு. அந்த காக்கள் கண்டு நடுங்கிற, அந்த காக்கள் கண்டு நடுங்கிற.
கலிஞ்சிடம் வீரசூரனானே எவ்வளவு வீரசூரனானே.
அம்மா தாலி அறக்கா ஒரு பொருள் போடுறேன்னா சொல்லிட்டு போடுறது இல்ல. இந்த பேரு சாமான போட்டா எப்படிடா புரியுது? நானு ஏன் சாமான் அடி வாங்காத?
ஏய் உன்னை கூட்டி எப்படி மாடு மாதிரி இருக்கிற புடி.
ஆமா நீ குடிக்கிறியா?
அவன் மாடு மாதிரி இருக்கிறான், வண்டி போல இருக்கிறாப்புல.
ஏய் யாரு நானு?
சாமியா என்ன நீ நீட்டா தொங்குது?
ஏய்
டேய்
இந்த மணி அதா மணி கொழுகுது,
மணிடா மணி.
ஏய் ஏய் இந்த சிவசங்கராவை கோட்டையில் ஜெயமதா சுரபவற்றை எதற்கு வரமண்டி மகிழ்ச்சி யாருமண்டி யாதொரு குறைவில்லாமல் சீரும் சிறப்போடு ரட்சாட்சி புரிந்து வருகிறேன்.
நீ நீட்டா தொங்குதாங்க. ஆமா ஆமாங்க.
ஏய்
எந்த விதமான குறையும் கிடையவே கிடையாது.
என்னை வெல்லவோ வெல்லவோ கொல்லவோ இந்த படந்த உலகில் யாருமே கிடையாது.
ஏய் என்னடா?
தலா நம்ம வெல்வதற்கோ கொல்வதற்கோ யாரும் கிடையாது.
இல்ல
நம்ம பேசி நிக்கிறோம்.
ஏய்
இந்த நேத்து எவனோ பின்னால கொட்டா பின்னால சாராயம் சாராயன்றான்.
இல்ல.
பா ரெண்டு பாக்கெட்டு நாலு பாக்கெட்டு ஆறு பாக்கெட்டு எட்டு இவனுக்கு வேணாம்.
ஏன்
அவன் எத்துமே பொங்கலுக்கு பிளாக்கில் வைப்பான். அதை கூட நூத்தி பத்து ரூபான்னு.
பாக்கிட்டே பிளாக்ல விற்கிறான்
அவன் எப்படியா பாட்டாலும் உனக்கு தெரியாது.
ஏய் பயப்படுறா.
கம்முன்னு இரு.
ஏய் படபடி
ஆ.
ம்
ஏய், என்னை எருக்கோ வெல்லவோ கொல்லவோ யாரும் என உள்ள தேரத்திலே நாராயண குரல் என்னை எதிரி நாமதேயத்தை எவ்வளவு துணிக்கிறான்.
அதானே. ஆ சூப்பர்.
யாருன்னு பார்க்க வேணும்.
ஆ போலாமோ.
விடவே கூடாது.
தேவர்கள்.